வணக்கம். 2025 அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு காலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சியும் அந்தமான் தெற்கு பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சியும் இரண்டு சுழற்சியும் ஒன்றிணைந்து இன்று காலை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கைக்கு மிக நெருக்கமாக அமைந்துள்ளது. அந்தமான் சுழற்சியும் வேகமாக மேற்கு நோக்கி நகர்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அமைந்துள்ளது. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழகத்தின் கரையை பார்த்திங்கன்னா நெருங்கலாம், இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நெருங்கலாம். இன்று அதிகாலையிலிருந்தே கடலோர மாவட்டங்களில் மழையை கொடுக்க தொடங்கியுள்ளது. இன்றையிலிருந்து தொடர் தூறல் மழையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். படிப்படியாக மழையின் தீவிரம் அதிகரிக்கும். ஆனால் இது பாதிக்கும் மழையாக இருக்காது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவாக இருக்கும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானவுடன் மிக வேகமாக இது கரையை நெருங்கும். அதேபோல் அரபிக்கடலில் நீடிக்கும் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே அது நீடிக்குது. ஏன்னா அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று கூறியிருந்தோம். அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இன்றும் அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே அதே இடத்தில் நீடிக்கிறது. இந்த நிலையில் இந்த அரபிக்கடல் தீவிர நிகழ்வு தாழ்வு பகுதியும் வங்கக்கடல் தாழ்வு பகுதியும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இரு காற்று இணைவை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் 23ஆம் தேதி வியாழக்கிழமை வரை மழையை ஏற்படுத்த இருக்கிறது. இந்த வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி 22ஆம் தேதி வடகடலோரம் நெருங்கத் தொடங்கும். டெல்டா மாவட்டங்களின் வளிமண்டலங்கள் வழியாக வடகடலோரம் வளிமண்டலங்கள் வழியாக நகரும். இது மழையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் காற்றெல்லாம் இருக்காது. ஆகவே மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் இரண்டாம் சுற்று பருவமழை பொழிய தொடங்கியுள்ளது. தற்போது மழைப்பொழிவை டெல்டா கடலோரமும் தென் கடலோரம் மழை தொடங்கியுள்ளது. இது படிப்படியாக இன்று சென்னை முதல் கன்னியாகுமரி கடலோர பகுதிகளில் மழை பொழிய தொடங்கும். இந்த நிகழ்வால் 3 நாட்களுக்கு மட்டுமே மழை இருக்கும். அக்டோபர் 21, 22, 23 வியாழக்கிழமை வரை நீங்கள் மழையை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 24 வெள்ளிக்கிழமை வட தமிழகத்தில் விட்டுவிட்டு மழை இருக்கும்.